Chennai எழும்பூரிலிருந்து குருவாயூர் செல்லும் விரைவு ரயில் காலை 10:20 மணிக்கு பதிலாக 10:40 மணிக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. எழும்பூரிலிருந்து இரவு 8:40 மணிக்கு புறப்படும் நெல்லை எக்ஸ்பிரஸ் இன்று முதல் இரவு 8:50 மணிக்கு புறப்படும். எழும்பூரிலிருந்து காலை 7:45 மணிக்கு திருச்சிக்கு புறப்படும் சோழன் எக்ஸ்பிரஸ் இனி காலை 8 மணிக்கு புறப்படும். Chennai எழும்பூரிலிருந்து இரவு 8:10 மணிக்கு செங்கோட்டைக்கு புறப்படும் பொதிகை எக்ஸ்பிரஸ் 35 நிமிடங்கள் முன்கூட்டியே இரவு 7:35 மணிக்கு புறப்படும். ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இரவு 7:15க்கு பதிலாக இரவு 8:35 மணிக்கும், வைகை எக்ஸ்பிரஸ் மதியம் 1:45க்கு பதிலாக மதியம் 1:15 மணிக்கு முன்கூட்டியே புறப்பட்டுவிடும். எழும்பூரில் இருந்து இரவு 7:30 மணிக்கு தூத்துக்குடி செல்லும் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் 15 நிமிடங்கள் முன்னதாக இரவு 7:15 மணிக்கு புறப்படும். எழும்பூரில் இருந்து பிற்பகல் 2:45 மணிக்கு புறப்பட்டு நெல்லை செல்லும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இனி பிற்பகல் 3:05 மணிக்கு புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதேபோல் மறுமார்க்கத்திலிருந்து எழும்பூர் வரும் ரயில்களின் நேரமும் மாற்றப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து Chennai எழும்பூர் வரும் நெல்லை எக்ஸ்பிரஸ் இரவு 8:40 மணிக்கு பதிலாக இரவு 8:50க்கு புறப்படும். சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சியிலிருந்து காலை 11 மணிக்கு பதிலாக மதியம் 12:10 மணிக்கு புறப்படும். செங்கோட்டையில் இருந்து மாலை 6:45 மணிக்கு புறப்படும் பொதிகை எக்ஸ்பிரஸ் இனி மாலை 6:50 மணிக்கு புறப்படும். ராமேஸ்வரத்திலிருந்து மாலை 5:50 மணிக்கு புறப்படும் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இனி மாலை 6 மணிக்கு புறப்படும். தூத்துக்குடியிலிருந்து எழும்பூர் வரும் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் இரவு 8:40 மணிக்கு பதிலாக இரவு 9:05 மணிக்கு புறப்படும். குருவாயூர், வைகை, நெல்லை வந்தே பாரத் ஆகிய ரயில்களில் மறுமார்க்கமாக புறப்படும் நேரத்தில் மாற்றமில்லை. அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், செந்தூர் எக்ஸ்பிரஸ் ஆகிய ரயில்களின் நேரமும் மாற்றப்படவில்லை.